வாழ்க்கை நம்மளை எங்கெங்கேயோ கூட்டிட்டு போகுது, அங்கெல்லாம் நாம் போகணும்னு பல நேரங்களில் யோசிச்சிருப்போம். அப்படி இந்த பயணம் ஒருவேளை நம்ம தலையெழுத்தையே மாற்றக்கூடிய ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போச்சுன்னா நாம் எப்படி உணர்வோம்? எல்லாம் என் தலையெழுத்து அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த தலையெழுத்தையே மாற்றக்கூடிய கோயில் திருப்பட்டூரில் இருக்கிற இந்த bramapureeswarar கோயில். பிரம்மாவுடைய தலையெழுத்தே மாற்றி எழுதப்பட்ட இடம் அப்படிங்கிறதுனால இங்கே போனால் நம்மளுடைய தலையெழுத்தும் மாற்றி எழுதப்படும் அப்படிங்கிறது நம்பிக்கை, ஐதீகம், இந்த கோயிலுடைய தல வரலாறு. திருச்சியிலிருந்து ஒரு 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற இடம்தான் திருப்பட்டூர். இங்கே தான் நம்ம தலையெழுத்தை மாற்றக்கூடிய இந்த bramapureeswarar aalayam இருக்கு. போலாமா? bramma இருக்காருல்ல, அவர் தானே படைப்பு தொழிலை பண்றவர். அவருக்கு தான் தான் இந்த உலகத்தையே படைக்கிறோம் அப்படின்னு கர்வம் தலைக்கு மேல ஏறின உடனே சிவன் என்ன பண்றாரு, பிரம்மாவுடைய 5 தலைகள்ல ஒரு தலையை கொய்துடுறாராம். அது மட்டும் இல்ல, அவர்கிட்ட இருந்த படைப்பு தொழிலை இனிமே நீ செய்ய வேண்டாம் அப்படின்னு அந்த அதிகாரத்தையும் பறிச்சிடுறாராம். தன்னுடைய தவற உணர்ற bramma என்ன பண்றாரு, சிவனை நோக்கி தவம் இருக்கிறதுக்காக யாத்திரை கிளம்புறாரு. இந்தியா முழுக்க இருக்கிற 12 ஸ்தலங்கள்லேருந்து சிவலிங்கங்களை எடுத்துட்டு வந்து இந்த ஸ்தலத்துல பிரதிஷ்டை பண்ணி இங்க அவரே பூஜை பண்ண bramma தீர்த்தம் இருக்கு, அங்கிருந்து தண்ணி எடுத்துட்டு வந்து சிவனை பூஜை பண்றாரு. பிரம்மாவுடைய இந்த ஆழமான வழிபாட்டை அம்பாள் சிவன் கிட்ட ரெக்கமெண்ட் பண்றாங்க. பிரம்மாவை பாருங்க, அவரை நீங்க மன்னிச்சு திரும்ப அவருக்கு காட்சி தரணும். ஒரு மகிழ மரம் இருக்கு, நான் உங்களுக்கு காட்டுறேன். அந்த மரத்துக்கு கீழே தான் சிவபெருமான் பார்வதி தேவியோட வந்து பிரம்மாவுக்கு காட்சி தரார். அப்படி காட்சி தரவர் உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறார். எப்போதும் உங்கள்கிட்ட மாறாத அன்பு எனக்கு இருக்கணும்னு bramma பதில் சொல்றார். பிரம்மாவுக்கு படைக்கும் தொழில் திரும்ப தரப்படுது. பிரம்மாவுக்கான ஆலயம் இங்கு அமைக்கப்பட்டிருக்கு. பிரம்மாவுடைய தலையெழுத்தையே மாத்தின ஸ்தலம் அப்படிங்கிறதுனால இங்க வரவங்க தன்னுடைய தலையெழுத்தை மாத்தி நல்ல விதமா வாழ்க்கையை வாழ முடியுங்கிறது ஐதீகம். ஏன்னா திரும்பவும் பிரம்மாவுக்கு படைக்கும் தொழில அதிகாரத்தை கொடுக்கிற சிவபெருமான் இங்க வந்து உன்னை தரிசிக்கிறவங்களுடைய தலையெழுத்தை நீயும் நல்ல விதமா மாத்தி அமைச்சு கொடு அப்படின்னு பிரம்மாவுக்கு சொல்றார். பிரம்மாவும் இந்த ஸ்தலத்துக்கு வரவங்களுக்கு இந்த அருளை செஞ்சு கொடுக்கிறார். நான் சொன்ன மகிழ மரம் இந்த மகிழ மரம் தான். இந்த மரத்துக்கு கீழே தான் பிரம்மாவுக்கு சிவபெருமான் காட்சி தராரு. இந்த கோவிலுடைய தல விருட்சமும் இந்த மகிழ மரம் தான்.